பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வை மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய ஜூன் இருபத்தொம்போது ஆனி பதினஞ்சு சனிக்கிழமை நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் தேய்பிறை அஷ்டமி சிறப்பு பாலபிஷேகம் மாலை மூணு ஐம்பதுக்கு ஆரம்பிக்கிறோம். இந்த அஷ்டமி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு நாள் முன்னாடி மாலை ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிருது. வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு ஆறு ஐம்பத்தாறுக்கு ஆரம்பிச்சிருது. அதனால் நம்ம தென்னக காசி கோவிலில் பைரவ திருக்கோவிலில் ஜூன் இருபத்தொம்போது மாலை மூணு ஐம்பதுக்கு மூணு ஐம்பதுக்கு பாலபிஷேகம், சனிக்கிழமை ஆனி பதினஞ்சு. இதில் யாரும் தேதியை குழப்பிக்க வேணாம். ஒவ்வொரு மாதம் பாலபிஷேகம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பாலபிஷேகம் பொறுத்த வரைக்கும் டைமிங் மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி வருது. அதனால யாரும் கன்ஃபியூஸ்லாம் ஆகிக்க வேண்டாம். நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் மறுபடியும் டேட்டை சொல்கிறேன். ஜூன் இருபத்தொம்போது ஆனி பதினஞ்சு சனிக்கிழமை மாலை மூணு ஐம்பதுக்கு தேய்பிறை அஷ்டமி பாலபிஷேகத்தை ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த பாலபிஷேகம் ஒவ்வொரு மாதம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் பைரவ அருளால், பைரவருடைய சக்தியால் சிறப்பு அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜூன் இருபத்தி ஒன்பது ஆனி பதினஞ்சு சனிக்கிழமை மாலை மூணு ஐம்பதுக்கு பாலபிஷேகம் ஆரம்பம். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.